அருமையான கோயில் கண்ணு. இது காலத்தால் கைவிடப்பட்ட கோயில். அப்படியே பாரு எப்படி கட்டு வேலை செய்து பாருங்க. ம் திருவெள்ளறை, திருவள்ளரைன்னு பேர். வேலை நடந்துகிட்ருக்குது. பல கோடி ரூபா செலவு. ராஜகோபுரம் திருப்பணி துவக்கினால் புண்ட புண்டரி காட்சி பெருமாள் திருக்கோயில் வெள்ளறை. ம் நடந்துகிட்டு இருக்குது வேலை. புண்டரீக வாசஸ்தலம் வேலை போகுது. இருந்திருக்கு. இப்படி தான் இருந்திருக்குது இந்த கோயில். விட்டு போன கோயிலாக இருந்திருக்குது. அப்புறம் இப்படி பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ம் இப்படி தான் இருந்திருக்கு இந்த கோயில். வெளியே செல்லும் வழி. இப்படி கட்டினா இப்படி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆ சுமார் எட்நூறு ஆண்டுகள் முழுமை பெறாமல் உள்ள ராஜகோபுரம் மற்றும் தோட்டம். எட்நூறு ஆண்டுகள் இப்படி தான் இருந்திருக்கு. இது எடுத்து கட்டுறதுன்னு சாதாரண விஷயம் அல்ல. வேலை நடந்துகிட்ருக்குது. ம் செங்கல் செங்கல் வச்சு கட்டிட்டு இருக்கிறாங்க. எட்நூறு வருஷமாக தாங்கிட்டு இருக்குது கண்ணு பாரு. அரங்கநாதர் திருக்கோயில் உப கோயிலான அர சில அரங்கநாதருடைய திருக்கோயில் உப கோயிலான புண்டரீகேஷ பெருமாள் கோயில் திருவெள்ளறை அன்னதான திட்டம் மதிய உணவு. ரைட் மக்கள்.